நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற சங்கங்கள் வந்து ஒரு மனு வந்து TVK தலைவர், TVK தலைவர் விஜய் அவர்கிட்ட வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. அவர்கிட்ட அப்படின்னாக்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய செயலாளர், TVK தலைவருடைய செயலாளர் அவர்கிட்ட வந்து மனு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற சங்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா வந்து இப்போ விஜய் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் வந்து மக்களை வந்து சந்திப்பதற்காக 2-3 மாவட்டங்களை வந்து சுற்றுப்பயணம் வந்து கிளம்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சனிக்கிழமைகளில். அந்த வகையில் வந்து கள்ளக்குறிச்சி வரும்பொழுது இதை குறித்து வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து கள்ளக்குறிச்சி வராருன்னா இதை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக தேர்தல் அறிக்கையில் வந்து இந்த GO 149 வந்து கேன்சல் பண்ணுவோம், தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் வந்து வேலை வழங்கப்படும் சொல்லிட்டு அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் 177 வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை குறித்து வந்து நம்மளுடைய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து பேசணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்காங்க. எங்கன்னா கள்ளக்குறிச்சி செயலாளர்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இதை குறித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது விஜய் அவர்கள். ஸோ பேசினார் அப்படின்னா நிச்சயமாக இது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.